Hello friends, praise the Lord. நம்ம வாழ்க்கையில் பாவம் நமக்கு நிறைய தீங்குகளை கொண்டு வரும். அதில் ஒரு முக்கியமான தீங்கு என்ன அப்படின்னா தவறான ஆலோசனைகள். ஏன்னா நம்ம யோசுவா 7ஆம் அதிகாரத்தில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா, இஸ்ரேல் ஜனங்கள் பாவத்துக்குள்ளாய், அதாவது ஒரு பாவம் உள்ள வந்தபோது யோசுவா 7:3 நம்ம பார்க்குறோம். நம்ம எதிரி பட்டணத்தை ஜெயிப்பதற்கு ஒரு 2000 பேர் இருந்தால் போதும், நம்ம ஈஸியாக எதிரி பட்டணத்தை ஜெயிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஆலோசனை வருது. இந்த ஆலோசனையின்படி என்ன பண்ணுறாங்க, கம்மியான மக்கள் போய் யுத்தத்துக்கு போகிறாங்க. அவங்க ஒரு பெரிய தோல்வியை சந்திக்கிறாங்க. ஸோ பாவம் என்ன பண்ணுச்சு அப்படின்னா ஒரு தவறான ஆலோசனையை உள்ள கொண்டு வருது. அது உண்மையான காரியம் என்ன அப்படின்னா, யோசுவா 8:1 நம்ம பார்க்குறோம். கர்த்தர் சொல்றாரு, உங்க யுத்த வீரர்கள் அத்தனை பேரையும் கூட்டிட்டு என்ன பண்ணுங்க, யுத்தத்துக்கு போங்கன்னு சொல்றாரு. ஸோ அதான் ஒரு மெய்யான ஆலோசனை. ஒரு சின்ன பட்டணத்துக்கு விரோதமாக தான் அவங்க போனாங்க. ஆனா ஒரு பாவம் என்ன பண்ணுச்சு அப்படின்னா, கர்த்தரோட ஆலோசனை என்ன அப்படின்னா எல்லாரும் யுத்தத்துக்கு போகணும் அப்படிங்கிறது. ஆனா பாவத்தின் கிரியை என்ன பண்ணும் அப்படின்னா, அது ஒரு தவறான ஆலோசனை நமக்குள்ள கொடுத்து நமக்கு அதை பார்க்கும்போது எப்படி இருக்கும் அப்படின்னா, பாவத்தில் வர ஆலோசனை நமக்கு சரியான ஆலோசனை மாதிரியே இருக்கும். அதான் 1 ராஜாக்கள் 22:22 நம்ம பார்க்குறோம். பொய்யின் ஆவின்னு ஒரு ஆவி இருக்குது. இது யாருக்கிட்ட கிரியை செய்யும் அப்படின்னா, பாவம் செய்யும் போது இந்த பொய்யின் ஆவி நமக்கு தவறான ஆலோசனைகளை கொடுத்து நம்மளை தவறாய் நடத்தும். ஸோ நமக்குள்ள இந்த ஆவி வராதபடி, நமக்குள்ள இந்த பாவம் இல்லாதபடி இருக்க நம்ம காத்துக்கொள்வோம். God bless you.